எப்படி இந்த தம்பதிகளை கண்டுபிடிக்க முடியும் வாலி சில பிள்ளைகள் திசை திரும்புவாங்க அப்போ தான் யாராவது ஒருத்தர் இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படி இல்லைன்னு ரெண்டு பேரும் இதில் வந்து ஒற்றுமையாகி அந்த புது தொடர்பு த தூண்டிக்க பார்ப்பாங்க அந்த புது தொடர்பு எப்படி தூண்டிக்க பார்ப்பாங்கன்னா தனக்கு ஆதரவாக தனக்கு சாதகமாக இருந்தால் அதோடு போயிடுவான் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க ஒன்று வந்து கிறிஸ்துவ பையனை லவ் பண்ணுது பொண்ணு அவன் ஆதரவாக போயிடுவான் இவனுக்கு ஏற்ற ஜனமாகவும் இருக்கும் பொருளாதாரத்தில் அந்தஸ்தில் பழக்க வழக்கத்துலே எல்லாம் சபையும் அதே சபையாக கூட இருக்கும் சரி அது பரவாயில்ல நாங்கள் க ஏற்றுக்குறோம் பொருளாதாரத்துக்கு பொருளாதாரமாகச்சு சபைக்கு சபையாச்சு நாகரீகத்துக்கு நாகரீகமாக ஆச்சு படிப்பு பணம் எல்லாமே சரியாக இருக்குது பரவாயில்ல எனக்கு ஏதுவான ஜனங்க கண்டிக்கவே மாட்டான் இதை ரெண்டாவது பையன் பார்த்துட்டு என்ன செய்வான்னா லவ் மேரேஜாக தான் அவன் பார்ப்பான் நல்லா புரிந்து கொள்ளுங்க அக்காவை வண்டி ஏற்றுக்கின இவன் போய் இதுக்குன்னே நம்ம சாலுமன் ராஜா மாதிரி போய் புரஞ்சாத்தியில் ஒன்று பிடிச்சிட்டு வந்துடுவான் அதை பண்ணலை இதை பண்ணணுமா அப்போ இவன் ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து கொந்தளிப்பாங்க கத்தருடைய பார்வைக்கு இது பொல்லாப்பா இருக்கணும் மொதல் பண்ணது மட்டும் என்ன மொதல் பண்ணது பிரிஞ்சு இது பிரியாணி அவ்வளோதான் விஷயம் எல்லாம் மசாலாலாம் ஒன்று தாயா அது காய்கறி இது கறி இது கறி போடுறீங்க இது மாம்சம் போடுறீங்க அதில் காய்கறி போடுறீங்க அவ்வளோதான் அப்படிதான் அவன் சொல்லுவான் அதுக்கேற்ற போதைக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற ஒரு இந்த இது ஒரு இதுக்கேற்ற ஆள் இருக்குல்ல இல்லை ஆள் இல்லாமல் இருக்க கல்யாணம் பண்ணி வைக்க அதுக்கேற்ற கல்லறைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆள் இருக்குது பரலகம் தான் இயேசு தேவை அவன் சபை ஆனால் ஒன்று வேணான்ட்டோ அவனுக்கு வரவேற்பு கொடுத்தோம் அங்கே போய் அங்கே தாலி கேட்டு அங்கேயே விசுவாசம் ஆகிடுவான் இந்த காரியம் கற்றுறா இருந்ததுன்னு ஒரு நோட்டீஸில் போட்டால் யாருக்கு தெரியப்போகுது அதுக்கு எவ்வளோ பேர் இருக்குது வச்சு விட்டு அட் சல்ட்டு போயிடுவாங்க அந்யனுக்கு தான் பிணைக்கப்பட்டிருக்கான் சரீரத்துக்கு ஞான சோளம் ஆத்துமெல்லாம் ரசிக்கப்படலை கிறிஸ்துவக்கு திருமணம் யாது டாக்குமெண்டேஷன் ஒர்க் அவுட் ஆதா ஆ இது இது சாபம் அதெல்லாம் தெரியாது இப்படியே போய்கொண்டிருக்கும் இதெல்லாம் எங்கே இந்த மாதிரிலாம் ச பெரிய சபையில் மட்டும் இல்லை சின்ன சபையில்ன்றது மட்டும் இல்லை எல்லா கிறிஸ்தவ உலகத்தில் இது நடந்து கொண்டு காரணம் வார்த்தைக்குள்ளே வந்த ஜனங்களும் இதில் விழுந்து போகிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டால் அவங்க கணவன் மனைவிக்குள்ளே பெரிய இடைவெளி இருக்கும் சும்மாலாம் இப்போ பசங்க எஸ்கேப் போக மாட்டாங்க சும்மாலாம் வந்து இது நடக்காது உங்கள் வீட்டில் நீங்கள் வார்த்தைக்கு விரோதமாக போய் கணவனுக்கும் மனைவிக்கும் பெரிய கசப்பை வச்சுக்கிட்டு அந்த கசப்போடியை வந்து திருவிருந்து எடுத்து அந்த கசப்போடைய வந்த அவங்க காணிக்கை செலுத்தி போத கண்ணுடைய நன் மதிப்பை பெற்று கத்தருடைய பொல்லாப்பை சம்பாதிச்சுக்கிறீங்க